நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க செய்யற எல்லா வேலையையும் யாரோ ஒருத்தர் வந்து தடுக்கிறாங்களா? இல்ல சில கூட்டமா வந்து தடுக்கிறாங்களா? நீங்க பண்ணுகிற எல்லா முயற்சியிலையும் ஒரு ட்விஸ்ட் வச்சு அதை தடுக்கிறதுக்கு சதி ஆலோசனை பண்றாங்களா? இப்படி நீங்க எடுத்த எல்லா முயற்சியிலையும் மற்ற மனிதர்களுடைய கைப்பட்டதுனால அது எல்லாம் ஒன்று வாய்க்காதபடி தடைப்பட்டு போயிடுச்சுன்னு ரொம்ப சோர்வோடு கூட இருக்கீங்களா? ஒன்றை சொல்லுகிறேன், நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற தேவன் தடைகளை முறிக்கிறவர். நெகேமியா புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது வார்த்தையிலே சொல்லப்படுகிறது, வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். இங்க நெகேமியா அலங்கத்தை கட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த வேலையை தடுக்கிறதுக்கு சன்பல்லாத்து, தொபியா, அரபியன்ஸ் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்கன்னா, அந்த வேலையை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லி பலவிதமான யுக்திகளை அவங்க கையாளுறாங்க. நம்ம போட்டிருக்கிற திட்டங்களை கெடுக்கிறதுக்கு எத்தனை பேர் எத்தனை திட்டங்களை அவங்க தீட்டினாலும் சரி, ஒன்றை சொல்லுகிறேன், அது வாய்க்காதே போகும். காரணம், நெகேமியாவுக்கு கர்த்தர் அலங்கத்தை கட்டுறதுக்கு அவன் தரிசனத்தை கொடுத்தார், காரியங்களை வாய்க்க பண்ணினார். ஆனா இந்த சன்பல்லாத்துக்கும் தொபியாவுக்கும் இந்த அரபியர்களுக்கும் தெரியாது, இது தேவனுடைய திட்டம்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க பல முயற்சிகளை செஞ்சு அவங்க தடை பண்ணுவாங்க. நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிறது அவங்களுக்கு தெரியாது பாருங்க. ஆனா அவங்களுக்கு ஒன்று நாம் சொல்ல விரும்புகிறோம், அவர்கள் வேலையெல்லாம் தடைப்படுமே தவிர நமக்கு தேவன் வைத்திருக்கிற வேலையை யாரும் தடுக்க முடியாது. உங்க ஆசீர்வாதத்தை யாரும் தடுக்க முடியாது, உங்க உயர்வை யாரும் தடுக்க முடியாது, உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை யாரும் தடுக்க முடியாது. காரணம், தேவன் நம்மோடு இருக்கிறார். இவங்க எவ்வளவோ கட்டுப்பாடு பண்ணாங்க, ஆனா கர்த்தர் இந்த நெகேமியாவை கொண்டு அலங்கத்தை கட்டி தீர்த்தார். ஒரு பெரிய திறப்பு விழா வைத்தார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்கீங்களோ அதெல்லாம் நடக்காம பல தடைகளை பிசாசு கொண்டு வந்திருக்கலாம், மனுஷர்கள் மூலமா கொண்டு வந்திருக்கலாம், அதிகாரிகள் மூலமா கொண்டு வந்திருக்கலாம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நெகேமியாவின் தேவன் நம்மோடு இருக்கிறார். எப்படி நெகேமியாவுக்கு அலங்கத்தை கட்டி முடிக்க தேவன் பலப்படுத்தினாரோ அதே போல தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்துவார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பல நேரங்கள்ல நம்ம பயந்து போய் ஐயோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ பயம் காட்டதான் செய்வாங்க. ஆனா அவங்களால ஒன்று செய்ய முடியாது. எல்லாவற்றையும் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். விசுவாசிங்க, நெகேமியாவின் தேவன் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க செய்து உங்களை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ உதவி செய்வாராக. எல்லாவற்றுக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவாராக. God bless you.